சில அரசியல்வாதிகள் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? இந்த அரசாங்கம் நோம்பு கிட்ட வாகுது இல்ல, நோம்பு கிட்ட வாங்கும் போது பேரிச்சம்பழத்துக்கு வரிய கூட்டி இருக்கிறான் தெரியுமில்ல? பேரிச்சம்பழத்துக்கு நோம்பு கிட்ட வாங்குது. நிறைய பேரிச்சம்பழத்தை முஸ்லீம்கள் தான் பயன்படுத்துவார்கள். பேரிச்சம்பழத்துக்கு வரிய கூட்டி இருக்குது. ஒரு அரசியல்வாதி சொல்றான் பாருங்கள், அதுக்கு ஒரு பதில. ஏன் அரசாங்கம் பேரிச்சம்பழத்துக்கு வரி கூட்டி இருக்கிறது தெரியுமா? விளக்கம். வால் பிடிக்கிறதுக்கு அளவே இல்லாம வாழ்ற நுனியிலேயாவது தொங்க பாக்குறாங்க. எப்படி சொல்றாரு? இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து கசிப்பு தயாரிக்கிறாங்க, சாராயம் தயாரிக்கிறாங்களா. அதனால அரசாங்கத்துக்கு சாராயம் தயாரிப்பதை நிறுத்த வேண்டிய கடமை இருக்குதான். அதனால நாங்க பேரிச்சம்பழத்துக்கு வரிய கூட்டுறோம். உண்மையிலேயே சாராய ஃபேக்டரிய சாராயத்தை தடுப்பதுதான் உங்கள் தேவை என்றால் அதற்கு பேரிச்சம்பழத்துக்கு தான் வரி கூட்டுவீர்களா? மெண்டிசன் கம்பெனியை தடை செய்வீர்களா? மெண்டிசன் கம்பெனியை தடை செய்ய துப்பில்ல, அதை தட்டி கேட்க ஒருவனுக்கும் பதில் இல்ல. ஆனா விளக்கம் எப்படி? பேரிச்சம்பழத்துக்கு விலை கூட்டினதை தப்பா நினைக்காதீங்க, அதை வச்சு கசிப்பு தயாரிச்சிருவாங்க, அதனாலதான் பேரிச்சம்பழத்துக்கு விலை கூட்டினாங்க. இதான் பதிலா? இதற்கு எதிராக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிளர்ந்தெழ வேண்டும். இதற்கு எதிராக பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் இதற்கு எதிராக பேச வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சாராய ஆலை அமைக்கப்படுவதை ஒரு மனிதன் கூட ஆதரிக்க கூடாது, ஆதரிக்க மாட்டோம். Tamil, முஸ்லிம், சிங்கள, கிறிஸ்டியானி அத்தனை மக்களும் சேர்ந்து இந்த சாராய ஆலையை எதிர்க்கிறோம். இன்னைக்கு கூட பாத்தீங்களா இல்லையா? இன்னைக்கு நம்ம ஊருக்குள்ள ரெண்டு ஆர்ப்பாட்டம், ரெண்டு ஆர்ப்பாட்டமும் ஒரே கோரிக்கை தான். ஒரே கோரிக்கையில ரெண்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். அரசாங்கம் பார்த்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு மக்கள் வெறுத்து போயிருக்கிறார்கள். மக்கள் இத்தனை பேர் இந்த சாராய ஆலைக்கு எதிராக திரண்டு இருக்கிறார்கள். இவ்வளவு பேருடைய எதிர்ப்பை மீறி இந்த அரசு மீண்டும் ஒரு முறை இந்த ஆலைக்கு அனுமதி கொடுத்து இந்த ஆலையை எப்படியாவது உருவாக்க வேண்டும் என்று முனைந்தால், இரண்டாயிரத்தி ஐந்தில் எப்படி ஒருவர் வீட்டுக்கு போனாரோ அதே போன்று இன்றிருப்பவரும் இந்த மதுபான ஆலை காரணமாகவே வீட்டுக்கு போக வேண்டி வரும். அவர் வீட்டுக்கு போகணுமா இல்ல ஜனாதிபதி மந்திரியில இருக்கணுமாங்கிறத அவர் தான் தீர்மானிக்க வேண்டும். வன்மையாக கண்டித்துக் கொள்கிறோம்.